அடிவோம் வாப்படே. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
சிரிக்கிறாங்களே.
சிரிப்பை பாடுறா.
ம், என்ன சிரிப்புன்னு தெரியலையே.
இது என்ன சிரிப்புன்னு தெரியலையே. போதை சிரிப்பா, கிக்கு சிரிப்பா, என்னன்னு தெரியலையே.
போதையில் வந்த சிரிப்பா என்னன்னு தெரியலையே.
யார் ஆனா பெண்ணா?
என்ன காட்டேரி
பேரு? ஏ காட்டாரியா?
காட்டேரி காட்டேரி அட்டா பாட்டேரி.
ஏய் ஏண்டா நீ ஓட்டு நான் கிட்ட வரேன், இங்கே வாடா. எங்க ஒண்ணு எங்க ஒண்ணு அவ்வளவு உயிருக்கு அவ்வளவு பயமாடா?
பயமா இருக்குல்ல.
உனக்கு புள்ள இல்லை, பொண்டாட்டி இல்லை, உனக்கு என்ன அப்படி போய் இருந்து என்ன பண்ண போற?
ம், அதுக்காக
ம் கேள்றா கேட்ட கேள்ற. யாரு கேள்ற கேள்ற.
யார் வந்தது? யார் வந்தது?
யார் வந்ததா?
ம், யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க.
யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணான்னு சொல்லுங்க.
ஆனா பண்ணா
சொல்லி ஆகணுப்பாங்க. கேள்றா
ஆனா பண்ணா சொல்லு. பேச மாட்டேறாங்க.
கேள்றாங்க. நீ பேசிதான் ஆகணும், நமக்கு தெரியாது.
அது பேச மாட்டேங்குது.
இதை நீ தான் ஓட்டணும்.
அது எனக்கு இன்னும் கொடுக்கல, அம்மா கொடுக்கல, இன்னும் அந்த உத்தரவாதம் கொடுக்கல, இன்னும் கொடுக்கல.
என்ன கொடுக்கல? கொடுக்கலையா? இப்ப இது மட்டும் கொடுக்கல உத்தரவு.
அதுக்கு மட்டும் உத்தரவு உத்தரவு.
காட்டேரி எதுக்கு இந்த பிள்ளை மேல வந்த?
அனுப்புனாங்க உயிரை.
உயிரை எடுக்கவா?
அச்சோ
அடா கடவுளே, ஏன் உயிர் எடுக்க அனுப்புற?
அத்தா,
என்ன காரணம்? என்ன காரணம்?
நிதி எடுக்க அவ எடுத்தாதானே நிதியை எடுத்துக்கலாம்.
எதை எடுத்தா
இவ உயிரை எடுத்தாதானே.
என்ன எடுத்து? இப்ப உயிரை எடுத்தா என்ன எடுத்துக்கலாம்? விளக்கத்துக்கு வா. பட்டுன்னு வரணும், சட்டுன்னு வரணும்.
பைரவமுனி கிட்ட இருக்கிற இருக்கிற பைரவமுனி கிட்ட
பைரவமுனி கிட்ட இருக்க சொத்து என்ன சொத்து இருக்கு?
வெளியே சொன்னா அவன் வந்து அரவால வெட்டுவான். எனக்கு உயிரெடுன்னு சொல்லிருக்காங்க. நான் வந்தேன்.
வெளியே சொல்லக்கூடாதாம்டா. இங்க ஏதோ பெருசா இருக்கு, இருக்குடா.
நான் ஏதோ பெருசாக இருக்குங்க.
பெருசா இருக்கா?
அவன்கிட்ட கேட்டுக்குங்க, பைரவன் கிட்ட கேட்டுக்குங்க.
யார்கிட்ட கேட்டுக்க? பைரவமுனி கிட்ட. சரி, எப்ப வந்து எந்த புள்ள மேல?
நாலு மாசம் ஆச்சு.
எத்தனை மாசம்?
நாலு மாசம்
நாலு மாதம்.
நாலு மாசம்.
ம்,
என்ன காட்டேரி நீங்க? காட்டேரியில நூத்தி எட்டு வகை இருக்கு. நீ என்ன காட்டேரி?
ரத்த காட்டாரு.
ரத்த காட்டேரிடா.
காட்டேரி அப்பா.
எத்தனை குடும்பத்தை அந்த மாதிரி அடிச்சிருக்க? எத்தனை குடும்பத்தை அழிச்சிருக்க ரத்த காட்டேரி? என்ன அழிக்கலையா? சொல்லு.
அவன் தான் எல்லாம் நல்லா பார்த்துட்டு இருந்தான். அவன் என்ன சொல்றான்?
அவன் நல்லா பாத்துக்கிறானா எஜமா?
ஆ ஆ
அவன் சொல்றத நான் கேட்பேன். நல்லா இருக்கானா எஜமா?
உடச்சிட்டாங்க உடச்சிட்டாங்க, கால் உடச்சு போட்டுட்டாங்க.
என்ன உடைச்சிட்டாங்க? காலை உடைச்சு போட்டாச்சுடா. அப்புறம் பல பேர் குடுக்க எடுத்தா காலைல உடைச்சு போடணும்.
காலை
சரி,
கங்கை அம்மா பைரவமுனி வந்து அடிச்சிட்டாங்க.
அடிச்சுட்டாங்களா?
அதனாலதான் போ எடு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த புள்ள மேல வந்து நாலு மாசமா இருந்து என்ன தொந்தரவு கொடுத்தீங்க?
சொல்லிடுங்க.
மூணு தடவை உயிர் எடுக்க பார்த்தேன்.
இந்த புள்ள உயிரெடுக்க
ஆமாம்,
ஆமா, அஞ்சு பேரு.
யார் உங்களுக்கு தடுத்தது உயிரெடுக்க விடாம? அஞ்சு பேர் யார் யார் சொல்லுங்க?
இவங்க ரெண்டு பேரு தான் இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேர்னா அது யார்? அது அக்கா பேரு மாரியம்மா.
சமயபுரம்
அடுத்து கருப்பன் வந்து தடுத்துட்டாங்க.
கருப்பன் அவன் பைரவன் வந்து வெட்டு ரெண்டு பேரும் உதச்சாங்க.
வேற சரி, என்ன? ஆ ஆ
இங்க வந்தாங்க, இங்க உட்கார்ந்து இருந்தேன்.
அப்படியா? சரி சரி, வேற என்ன தொந்தரவு பண்ண?
கட்டிலேருந்து கீழே இறங்க விட மாட்டேன்.
கீழே இறங்க விட மாட்டேன். வேற படுக்கையே போட்டுருவேன். கும்பிட்றா ஆத்தாவே,
நல்லவங்களாக இருந்தால் கும்பிடலாம்.
நல்ல ஒரு ஆளை கும்பிட்றா.
நல்லவங்களாக இருந்தால் கும்பிட்றேன் சாமி.
ஏன்டா இவ்வளவு நேரம் கேட்டுக்கிருந்தே, குடியை அழிக்க வந்த காட்டேரியை கும்பிட்றியா நீ? மனுஷனாடா நீ?
அப்போ நீங்கள் கும்பிட சொல்கிறீங்க, அப்புறம் கும்பிட்டு தானே ஆகணும்.
கும்பிட சொல்லி நல்லா இருந்தா கும்பிடனே.
அதான் நான் தான் சொல்லிட்டு தானே கும்பிட்றேன்.
என்ன சொல்லிட்டு கும்பிட?
நல்ல நல்லவங்களாக இருந்தால் கும்பிடலாம், இல்லைன்னா கும்பிடக்கூடாது.
அதுக்கு தெரிஞ்சுக்கணுமா நல்ல கெட்ட வரணும்.
அது ம் அதான் நான் கேட்டு தானே சொன்னேன்.
குடிச்சா மட்டும் பத்தாது. சரி ரைட்டு. இப்போ இந்த இடத்துல கொண்டாந்து புள்ளைய ஒப்படைச்சிட்டாங்க. இந்த புள்ளைய விட்டு போன உனக்கு என்ன வேணும் காட்டேரி?
மத்தியானம் காத்தாலி கேட்டனே,
ஆ? அதெல்லாம் இப்போ யாவும் இருக்கா? இப்போ சொன்னா தான் எனக்கு தெரியும்.
ஏன் நாங்கள் அப்படியே மறந்துடுவோம்.
என்ன வேணும் கேளு.
மஞ்சள் குங்குமம் வேணும், புடவை
மஞ்சங்க வேற புடவை. முதல்ல புடவையை கட்டு, சரியா? அதுக்கப்புறம் பார்ப்போம். புடவை புடவையை கட்டு பார்ப்போம்.
வளையல
சிவப்பு புடவைடா காட்டேரி காளிக்கு எப்படி கட்டுன்னு பார்ப்போம். காளி பாரு, உன் ஆசையை நான் நிறைவேற்றி அனுப்புறேன். உன் எஜமான்ட்ட போய் இந்த புள்ளைய தூரம் பண்ணாங்க. இந்த அப்படி கட்டு.
ம்
சிவப்பு புடவை தெரியாது. நைட்டி போடுவேன், சுடிதார் போடு. கண்டு பாரு எப்படி காலை எப்படி கிச்சு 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 இப்படி அப்படி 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 பன்னெண்டு வருஷத்துக்கு சொல்லி வச்சு பாத்தியா இல்லையா? ஆ அப்படி போடு அறுவாடை. நீ எல்லாம் போடாத எப்படியா கிச்சு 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 கிச்சுன்னு எப்படி கிச்சு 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 ஆட்டி ஒரே சொரு முடிஞ்சு வச்சு ரெண்டே நிமிஷத்துல கிளம்புக போடு. கிடத்திருக்கிற பதினாறு மணி நேரம் ஆகும். ஏங்கா இருக்க வாரங்க நழுவி நழுவிட்டு போகுது. இப்ப காலி எப்படி கட்டி கட்டணுமா இல்லையாமா? புடவை எப்படி கட்டணும்? எப்படி கட்டணும்? நல்லா விளையா போச்சு போங்க. சரி நல்லா இருக்கு காலிக்கு. சரி அடுத்து என்னம்மா வேணும்?
மஞ்சள் குங்குமம்.
என்ன அழகுடா இந்த காளியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியாடா?
ம் வேணாம் வேணாம் வேணாம்,
என்ன அவன் நல்லா இருக்கான், அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆ
அவனை பாரு.
நல்லாவே இல்லையா?
ஏன் அவனை திப்புன? அவன் நல்லா இல்லையா? அவனை பாருத்தான், அவன் நல்லா இல்லையா? கிட்ட வாடா. கேளு, என்ன கட்டிக்கிறியா காலி? கேளு கேளுடா.
நான் கேட்கக்கூடாது, அது அது கேட்கணும், அது சொல்லணும்.
கிட்ட வாடா. அவனை கட்டிக்கிறியா?
ஓடிடணுமா?
சங்கர் விட்டு போய் ஓடி போயிரு.
போங்க.
சங்கர் விட்டு போயிரு. யார்கிட்ட?
ம்
இந்தா கையில் அப்படி மஞ்சள் தண்ணி ஊற்றுவோம். ஓடி போயிரு. உன்னை உன்னை எவனாச்சும் கட்டு வேணாம். முக்கா அப்படியே இடுப்பு கீழே இருக்க.
ஆமாம், நான் கீழே தானே இருக்கேன்.
ஆமாவா? ஆமாம், அதனால உன்னை பிடிக்காது.
ஆமாம்.
ம் பார்த்துக்க. எப்படி பாரு காலை எப்படி மஞ்சள் குளிக்கிறது பத்தியா இல்லையா?
ஆ மஞ்சள் நல்லா குளிக்க.
என்ன ஆசை பாரு. பொண்ணுன்னா அப்படித்தான் இருக்கணும். அடுத்து குங்குமம், மெயினான குங்குமம்டா. அடாடாடா பேர் தெரியலடா எனக்கு. சிவப்பாய் குப்பாய் குங்குமமா?
ஐயா ரெண்டு பேரும் பெரிய நீங்கள் வாங்க, இங்கிட்டு வந்துடுங்க.
சரி யாராக இருந்தாலும் இருந்துட்டு போகுது. இந்தாங்க பத்தலை அண்ணன் ஊத்து.
மஞ்சா
மஞ்சா போடு, மஞ்சா போடு, மஞ்சா பத்தலையா? என்ன மஞ்சா கொடுக்குற பாரு பொம்பளை பிள்ளைய. ஓடு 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 கிலோ பூசு. ரெண்டு கிலோ மஞ்சள் தானே பூசு. பொம்பளை பிள்ளை முறையாக மஞ்சள் குளிக்கணும். இந்தா குளி, நல்லா குளி. ஆமாம், இதை பார்த்துட்டு நீங்கள் நாளைக்கு குளிக்கும்போது நல்லா மஞ்சள் குளிக்கணும். எப்படி குளிக்கணும்? ஆ அது பதினாறு வகை கொண்டு வந்துட்டான்.
தண்ணி இன்னும் ஊற்று.
திருமஞ்சனம், திருமஞ்சன பொடி, என்னென்ன கொண்டு வராங்க பாரு.
திரும்ப
என்ன போட்டாலும் வேலைக்கு ஆகாது. அங்கே போனாத்தான் அழகு நிலையம் போனாத்தான். புரியுதா இல்லையா? நம்ம காலி அப்படி போக முடியாதா? இங்கே உள்ளே விட மாட்டாங்க. அதனால இங்கே தான் பூசிக்கணும். அழகு நிலையம் போக முடியுமா உன்னால? அழகு நிலையம் ஏன் காளி ஐப்ரோ பண்ண போவியா? ஒரு அலையை அரைஞ்சாலும் அரைஞ்சு போடும். ஐப்ரோ பண்ண கொண்டு விட போட அழகு நிலையத்தில் விட போட.
அது எனக்கு தெரியாது.
உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு இருந்தால் இங்கே அழகு நிலையத்தில் தான் விடணும். இந்தாங்க குங்குமம் தாங்க. ஆய் பாடுறா. வட்ட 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 நல்லா பொட்டு வச்சு உதிர காட்டேரி குடிய காக்க வந்த குடிய அழிக்க வந்த காளி.
ம்.
போதுமா? சூப்பரா இருக்கா? அப்படி போடுறா. ஆட்டாவுக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க. பூவை கொண்டாப்பா.
வழியில.
பூ வளையல்.
பூவை கொண்டு வளையல போடும் போது வளையல போட்டுக்கிட்டோம். பொண்ணுக்கு என்ன தேவை கொடுக்கணும், சரியா? வளையல் இந்த போடு, அருமையான ரிங் வளையல். யாருக்குமே கிடைக்காது. உனக்கு அற்புதம் நீ கிடைச்சிருக்கு பாரு. போடு போடு போடு, நல்லா அணிவிச்சுக்க. இதெல்லாம் உன் எஜமா கொடுக்க மாட்டான். ரத்த காயை கொடுத்து போய் கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க, கொடுத்துக்க மாட்டான்.
ஆமாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
கொடுத்தானா?
ஆஹா, கொடுக்க.
வாய்ப்பு இல்லை. நான் தான் கொடுப்பேன்.
ஆ.
அவன் குடி கிடைக்கிறவன் ரத்தத்தை கொடுப்பேன். நான் ஆசை நிறைவேற்றி அனுப்புவேன்.
ரத்தத்தை கொடு. ஆ.
இப்படி அதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்கணும் வைக்க வைக்க முடியாது. உன்னையே தான் கட்டி கொடுக்க முடியும்.
ஆ, அதெல்லாம் வைக்க முடியாது.
உன்னை தான் பிடிக்கல இருந்துச்சு.
நான் தான் பிடிக்கவே முடியாது.
ஆமாம். வேற என்ன வேணும்? பூவை கொண்டா. ஆத்தா அழகப்பாரு. ஏ கண்ணு வைக்காத, காலி நரிச்சு எடுப்படும் பார்த்துக்க. நெஞ்சு தான் படுத்துக்கணும். போடு. ஆய் அடாடாடாடாடாடாடா. பெண்ணுன்னா மல்லிகை பூ தான்.
மல்லிகைப்பூ.
இப்போ நீ என்ன இங்க மறைக்கலாம்? அங்கிட்டு போ. போ, அங்கிட்டு போ.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு ஓரமாக இருந்து.
நல்லா வாடகை எடுத்துக்க, நல்லா இழுத்துக்க.
ம்.
ஏன்டா நீ மாடை அடிக்கிற? ஏண்டா நான் காலி கொடுத்துருக்கேன், போடா.
நான் வாடகை எடுக்கல, நான் இங்கே நிற்கிறேன், தள்ளி நிற்கிறேன்.
நீ ஏன்டா எடுக்கிற பூவை?
நான் எடுக்கல, எடுக்கல.
நல்லா உத்து பாரு உன் காலியை.
காலையை நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன்.
என்னது?
காலையை ஒரு தடவை பார்த்துக்கிறேன்.
நல்லா பாரு.
தெரிய மாட்டேங்கிறாங்களே.
தெரியாதுடா, இப்ப தெரிய வைக்கும் பாரு. இழுத்து ஒரு அறை கொடுத்தா காலையில ரத்தம் வந்துடும் உனக்கு, பாத்துக்க.
ஐயோ ஐயோ, நான் வரல ஆட்டைக்கு.
இங்க வாடா, பக்கத்துல நான் இருக்கும்போது நீ ஏன்டா பயப்படுற? வாங்கினா ஒரு அடி தானே வாங்க போற. இருடா. எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா அந்த பேய்?
எங்கேருந்து வந்திருக்குது சொல்லலை ஊரை.
என்ன உடுப்பாது?
கேளு.
அஜர குண்டுலேருந்து காலி வந்திருக்கு. எந்த மந்திரம் அதெல்லாம் பேசணும்னா சரி.
அர்ச்சனை கொண்டு. ஆ.
அப்புறம் வேற என்ன வேணாம்? ஏய் சரக்கு போடுற காலிடா.
சரக்கு போடுறது இல்லையா?
சரக்கை போட்டு கோழி சாப்பிடுறியா? கோழியை சாப்பிட்டு சரக்கு போடுறியா? கோழியை கொண்டா போடுறா. அப்படியே விருந்து வச்சு அனுப்ப போறோம்டா.
ஆ, விருந்து வச்சு.
உங்க அக்காவுக்கு, உங்க அக்காடா. அக்கா நல்லா இருக்கியா?
ஆ, அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களா?
அவங்க படிச்சு கூட்டிட்டாக்கணும். அது சிரிப்பை பாரு.
எவ்வளோ சந்தோஷம். ஆ ஆ ரத்தம் எனக்கு வேணாம்ப்பா.
கருங்கோழி எல்லாம் கருங்கோழி. எத்தனை குடிக்கிறியாடா? சை
ஐயா,
நல்லா பாரு, அக்கா குடிக்கிறா என்ன ஒன்று
என்ன செய்கிறாங்கன்னு தெரியலையே.
ஏடா அது அது வித்தியாசமாக இருக்கு என்னன்னு பார்ப்போம்.
என்ன ஒரு வித்தியாசமாக குடிக்கிறாங்களே. ம்.
குடித்தாலும் சரி கொன்னாலும் சரி நம்ம பொறுப்பு.
ஐயோப்பா.
ஏய் ஏய்
மசுரை பிடுங்க, மசுரை பிடுங்க, மசுரை பிடுங்க,
வாயில வாயில வா
ஏய்
மசுரை பிடுங்க.
மச்சரை பிடிக்கிட்டேன் அப்புறம் கட்டி.
இது வித்தியாசமான காலியாக இருக்கா?
ஏய்
ம்
மசுரை வாய்க்குள்ள போகக்கூடாதுல்ல.
ஏய்.
ம்.
டேய் பாண்டி, என்னடா பாண்டி இப்படியே அந்த கோழியை ரெண்டா கழிச்சு போட்டியே, இந்த குடும்பத்தை என்ன பண்ணிருப்பே? அப்பா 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 அப்பா, எவ்வளவு சந்தோஷம் பாரு. சந்தோஷமா? ஆ சரக்கு வேணுமா? அடுத்து கோட்ரு வேணும். கோட்ரு குடிக்கிற காலிடாது கொண்டா கோட்டுறேன். பொம்பளை பிள்ளை இந்தா திறந்து போடுறா உக்காவுக்கு. அதுக்கு மட்டும் நீ தேவைப்படுவ, வேற எதுக்கு நீ தேவை கிடையாது.
நான் வரலப்பா அந்த வேலைக்கு.
ஆமா
குடி கிடக்குற
நான் போறேன், வாங்கன்னா
குடிக்கிறதுக்கு சொல்லிட்டு இருக்க, மரியாதை கெட்டு
போறியா? சரி சரி
போறேன்.
போயிடும், மான மரியாதை கெட்டு போயிடும், சூடு கெட்டு சோறு கெட்டு போயிடும்.
சரி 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 ஆ சரி சாப்பிடு.
எங்கடா குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்க நீ பாட்டுல? கேளு, வெக்க வர கேளு, நான் நான் பார்த்துக்கிறேன். கேளு கேளு, என்ன அடிக்கடி சொன்ன கேளு, சொல்லு, கேளு கேளு.
இந்த சாப்பிடு.
எனக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு.
எல்லாமே எனக்கு மான மரியாதை இருக்கு,
எல்லாமே இருக்கு.
நான் இருக்குது
இருக்குது.
ம்.
சொன்னா
ஆ பண்ண எனக்கு மான மரியாதை இருக்குல்ல, மான மரியாதை நான் போறேன்.
அவன் அவன் பக்கம் இல்ல, அவன் பக்கம் இல்ல, இந்த பொண்ணு பக்கம் இருக்கு.
அவன் பக்கம் இல்லை இருக்குல்ல, அதனால நான் போறேன். சும்மா குடிக்கிறது குடிக்கிறது சொல்லிட்டு இருக்க.
ஆ சரி, நான் சொன்ன
கொண்ட தப்புன்னு சொல்லு, சொன்ன தப்புன்னு சொல்லு.
நான் சொன்னது தப்பு தான்.
ஆ தப்பு கிடையாது. போ, இந்தா வாடகை மட்டும் எடுத்துக்க. எங்கடா போ, இங்கே வாடா. வாடகை மட்டும் தான் எடுக்கணும். அப்படி சந்தோஷப்படுறாங்க அக்காவுக்கு. குடிக்கெடுக்கணும்னு சொல்லக்கூடாது. நம்ம நான் தான் போறேன்.
இனிமேல் சொல்லக்கூடாது.
அப்படின்னா குடிக்கெடுக்க அப்படின்னா
நல்லதே செய்யட்டும்.
கொஞ்சம் குடிச்சுக்க, குடிச்சு கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடிச்சுக்க, குடி குடி, கொஞ்சம் குடிச்சுக்கிறா. புள்ளா குடிக்க சொல்லி பொம்பளை புள்ள இல்லை, அதனால கொஞ்சம் குடிச்சுக்க. ம் ஆ அக்கா திட்டுதோ? அக்கா திட்டுதான், வேண்டாமா? கொண்ட பத்தியா அக்காவுக்கு பயப்படுறது பத்தியா? சரி, இப்போ சத்தியம் பண்ணி நேரம் எங்க போறீங்க சொல்லுங்க.
மூடி வச்சுறாங்க.
அந்த வேலையில கரெக்டா இருப்பான்.
மறுபடியும் அங்க போனா நல்லா புடிச்சேன்னா
ஆ சரி, உனக்கு இங்க இடம் தானே, நல்லது பண்றியா? இருந்து நல்லது பண்றியா?
நான் இரும்பு அடிச்சு வச்சிருக்குது தனியா.
என்ன நல்லது பண்ணுவேன்னு சொல்லு.
நீ என்ன சொல்ற?
நான் சொல்ற கேட்பேன். நல்லது மட்டும் சொன்னா போதும். இடத்துக்கு தானே இங்க வா. முடிய முடியும் இடத்த பார்த்து நாங்க இங்க குடியிருக்கா போறோம்ல போறோம்ல. இங்க இருக்க உனக்கு உத்தரவு தராளான்னு பாரு, கேட்டுக்க. எல்லாம் நிறைய பேர் இருக்கால பாரு, யாரா இருக்கா? யார் இருக்குது? என்ன சொல்றாங்க?
உனக்கு வேணுமா?
இதெல்லாம் நான் அவன் பக்கம் தானே இருக்கு, எதுக்கு வந்த?
ஆ ஆ சரி அப்படிங்களா? இங்கே இருந்துக்கிற சொல்கிறாங்களா? சரி, என்ன உனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன உனக்கு வேணும்? என்ன பொருள் வேணும்? ஆ ரத்தம் பொறி அவ்வளோதானே? இது பொறி வைக்கணுமா?
ரத்தம்
ரத்தம் தான் வைக்கிறாங்க, சேர்ந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் வச்சிருவோம், எடுத்துக்கோங்க. சரி, எனக்கு என்ன நல்லது பண்ண சொல்லு. இப்படித்தான் இங்கே இருக்க வரேன்னு சொன்னாங்க. முன்ன என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
பைரவ புடி,
ஆ பயிரை பிடிச்சிக்கோமா? சரி ரைட்டு. முக்கால் சத்தியமா?
பைரவ இந்த பிள்ளைய குடிச்சிக்க.
ஆ சரி, முக்கால் சத்தியமா?
ஆ
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாடி கருப்பமன சத்தியமா? இங்கே இறங்கிக்கிறேன்.
ஆ
இறங்க அப்படியே தள்ளு, இறங்கு இறங்க அப்படியே. வழி விட்டுறா பார்த்துக்கோப்பா. இறங்க அப்படியே, இறங்கு. சரி, கொண்டா கொண்டா, எந்த எந்திரி வா. கேட்டீங்கன்னா அந்த உடம்புல இதோட முடியலன்னு இருக்கு. இந்த மத்திய சக்திகளை ஒன்று ஒன்று தான் எடுக்க முடியும். நல்லா கேட்டுக்கணும். எப்படி சேர்த்து எல்லாம் எடுத்தா உயிர் எடுத்துருப்பேன். அதனால இந்த பயங்கரமான சக்தியை எடுத்திருக்கோம். அடுத்துன்னா இதோட மீறின சக்தி ரெண்டு சக்தி இருக்கு. அது டைம் விட்டு தான் எடுக்கணும். உடம்பு நரம்பு விட்டுருப்பேன். அதனால தான் இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்து ரெண்டு மாதம் என்ன ஒரு வீடியோ வருது அப்படின்னு அதை உன்னிப்பாக பார்க்கணும். முதல்ல விரட்டினது என்ன விரட்டி இருக்கும், அது என்ன சத்தியம் பண்ணி போயிருக்கு, அடுத்து வந்திருக்கு என்னன்னு பார்க்கணும். வீடியோ பார்க்குறவங்க புரியா இல்லையா? யூடியூப்பை பார்க்க அத்தனை அன்பு நெஞ்சங்கள் இந்த போட்டதே போடுறான்னு நினைக்கக்கூடாது, சோடிப்பு நினைக்கக்கூடாது. முதல்ல என்ன போயிருக்கு அந்த உடம்புல, இது எத்தனை மாசம் ஆச்சு வந்து, இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, ஒரு பெரிய சொத்துக்காக அனுப்பிட்டே இருக்காங்க கீழே இருக்கக்கூடிய பொக்கிஷத்துக்காக. முடிஞ்ச எந்த அளவுக்கு செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு அனுப்பி. அதனால இந்த இடம் வந்து காக்கக்கூடிய இடம். அதனால காப்போம், முடியாதுன்னு அனுப்ப மாட்டோம், காத்து கொடுப்போம். தெரிந்து கொண்டு அடுத்த இந்த ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் வரும். ஓம் சக்தி பராசக்தி. தீர்த்தம் இப்போ கீழே வந்தால் பிடிக்கணும். முனியப்பா புடவைலாம் எடுத்துட்டு போய் போகும்போது ஊத்து போட்டு
அப்பா
குறுக்க யாரும் இருக்கக்கூடாது.
இந்த புடவை யாருக்கிட்டே கொடுக்கலாமா?
கொடுக்கக்கூடாது.
இதே
ஏய் உதவிக்க.
இந்த புடவை யார்கிட்ட கொடுக்கலாமா? ஏன் உனக்கு தானா? போ போய் எடுத்துட்டு போ. போ, புடவை வேணுமா எடுத்துக்கப்பா உனக்கு. ஏ பாண்டு பத்து ரூபா. சரி, தீர்த்த அடிச்சிருவோம். தீர்த்த அடிச்சோம்னா இந்த பிள்ளை விட்டு ஒதுங்கிடு. வளையல் வர கட்டணுமா பத்தியா?
அவ சொல்றாளே.
அவ சொல்றாளா? சரி கொண்டா, கீழே உடனே போய் கொண்டா, பத்து ரூபா போடுவோம். போகும்போது நீ எடுத்துட்டு போயிரு.
ம்
கீழே வந்தால் மட்டும் பிடிக்கணும்.
கீழே விழும்போது பிடி, இப்போ பிடிக்காத, இப்போ காட்டேரி உன்னை தூக்கி போடும்.
சரி, கீழே வந்தால் மட்டும் டப்புன்னு பிடிச்சிக்க. இரு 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 அடிக்கிட்டு அடிக்கிட்டு புடி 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 புடி. அவ்வளோதான்
ஆமா, மண்டை உடஞ்சோன்னு பிடி.
அவ்வளோதான்.
தூக்கு தூக்குப்பா தூக்குப்பா, ஆபத்துக்கு பாப்பல தூக்கு தூக்கு
ஆமாம், அவ்வளோதான்.
தூக்கு. புரிஞ்சுங்க, நான் கேட்டால் நான் சொல்லிக்கிறேன். நீ வரணுமா இல்லைன்னு கேட்டுக்கிறேன். புரியுதா இல்லையா? அப்படி பஞ்சாயத்து தான் பேசுவோம். கை காலை உதறிக்க.
பேர் என்னம்மா? ஆ? உமா. எந்த ஊரு?
பெங்களூர்.
பெங்களூரா? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு. உமா அழுகுறா. இப்படியாப்பட்ட புருஷன்.